அண்ணா வணக்கம்.
அண்ணா வணக்கண்ணா.
இப்போ வந்து இந்த குட்டியெல்லாம் விற்பனை முடிஞ்சது நீங்க?
ஆமாண்ணா, கொடுத்த இந்த 1 2 3 4 5, இந்த 5 குட்டி நம்ம கொடுத்த குட்டி தானே.
யாரு? 5. சரி சரிங்க. இதெல்லாம் யாருக்கு சேல் பண்ணிருக்கீங்க? அந்த பாட்டிக்கா?
அண்ணா கர்நாடகால இருந்து வந்திருக்காங்க. இந்த அம்மா வந்து ஆந்திரால இருந்து வந்திருக்காங்க.
இந்த அம்மா ஆந்திரா, கர்நாடகா.
அவங்க வந்து கர்நாடகால இருந்து வந்திருக்கிறாங்க.
அக்கா நீங்க பேரு? பாப்பா.
பாப்பா அம்மா, பாப்பா
பாப்பா அம்மா. சரி சரிங்க. நீங்க ஆடு வளர்த்திட்டு இருக்கீங்களா? First time. சரி ஓகே. கொண்டு போய் பக்குவமா நல்லபடியா வளர்த்தீங்க. எந்த ஏரியால இருந்து வர்றீங்க? சித்தூர். சரி சரி.
ஆந்திரா.
புலிகுண்டுக்கு பக்கத்துலயா? சரி ஓகே. சரி ஓகேண்ணா. இதெல்லாம் என்ன ரேட்டுக்கு ஆவரேஜா முடிச்சிருக்கீங்க?
அது அவங்களுக்கு தான் தெரியும்.
அவங்களுக்கு எல்லாம் சேர்ந்து 27 மொத்தமா.
ஆமா, எல்லாம் மொத்தமா 27,000 ரூபா சொல்லிடுறாங்க.
அது போக வேற ஆளுகிட்ட இருந்து குட்டி வாங்கியிருக்காங்க.
இப்ப நம்ம கொடுத்தது 5 குட்டி, இந்த 3 குட்டி வந்து வேறவங்ககிட்ட வாங்கியிருக்காங்க.
சரி சரி. இப்போ உங்களை 5 குட்டி என்ன ரேட்டுக்கு முடிச்சீங்க மொத்தமா?
இது வந்து